கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல வகை கடிகாரங்களை தயாரித்து விற்கும் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் தொழில் அதிபர் வயதான காலத்திலே தன்னுடைய நண்பரிடம் சொன்னார், இந்த உலகத்திலே கடிகார தயாரிப்பிலே நாங்கள் தான் முன்னணி நிறுவனம். முதலாவதாக கீ கொடுக்கும் கடிகாரம், தினசரி அந்த கடிகாரத்துக்கு கீ கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஓடும் என்று சொல்லப்பட்ட கடிகாரங்களை நாங்கள் தயாரித்தோம். பிறகு அதிலேயே இன்னொரு கீ கொடுத்தால் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா மணி அடிக்கும், அப்படிப்பட்ட கடிகாரத்தை தயாரித்தோம். பிறகு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கீ கொடுத்தால் போதும் என்று சொல்லப்படுகிற கடிகாரங்களை தயாரித்தோம். அதன் பின்பு மாதத்திற்கு ஒரு முறை கீ கொடுத்தால் போதும், அந்த மாதம் முழுவதும் அது ஓடும் என்று சொல்லப்படுகிற கடிகாரங்களை தயாரித்தோம். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே மின்கலங்களை கொண்டு பேட்டரியை கொண்டு இயங்கும் கடிகாரங்கள் வந்துவிட்டது. அதை நாங்கள் தயாரிக்கும் போது வருடத்திற்கு ஒரு முறை ஒரு செல் போட்டால் போதும், அது ஓடிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லி அதை விளம்பரம் செய்து பெரிய அளவிலே விற்றோம். அதன் பிறகு டூயல் பவர் கடிகாரங்கள் என்று சொல்லி 5-6 வருடங்களுக்கு பேட்டரியும் போட வேண்டாம், கீயும் கொடுக்க வேண்டாம், அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் அதில் சோலார் செல் இருக்கிறது, ஸ்டோரேஜ் பேட்டரி இருக்கிறது, எனவே அது ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட கடிகாரங்களையும் தயாரித்து விற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒன்று நிச்சயம், எந்த கடிகாரம் எப்போது நிற்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஒரு வருடம் முடிந்து விட்டது, இன்றைக்கு ராத்திரி நின்று போகுமா, நாளை காலையிலே நிற்குமா, 12 மணிக்கு நிற்குமா, அல்லது 3 மணிக்கு நிற்குமா, எத்தனை மணிக்கு நிற்கும் என்பதை ஆதி முதல் இதுவரை எந்த கடிகாரத்திலும் நாங்கள் கால்குலேட் பண்ண முடியாது. நின்று போன பிறகுதான் அதற்கு வேறு பவர் போட்டு அதை இயங்க வைக்க முடியும். இதுதான் எனக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. கடிகாரம் நிற்கும் நேரத்தை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லையே. நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தானே இருக்கிறது. ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எப்பொழுது மூச்சு காற்று எந்த வினாடி எங்கு நிற்கும் என்பது நமக்கு தெரியாது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம், இன்னும் சில வருடங்கள் இருப்போம் என்று எவனும் நினைக்க முடியாது. கர்த்தர் நியமித்த ஒரு நேரம் அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாய் அமைகிறது. அந்த நேரத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த கடிகாரம் நின்று போகும். பிரசங்கி 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை, மரண நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரம் இல்லை. சங்கீதம் 31:15, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் 71:18, இப்போதும் தேவனே இந்த சந்ததிக்கு உமது வல்லமையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. ஆம், கர்த்தர் தந்த ஜீவன் முடியும் என்பதாக அவரை பற்றி கொண்டு அவருடைய வல்லமையை அநேகருக்கு பறைசாற்றுவோம். ஆண்டவர் நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லுகின்றார்.
ஆனாலும் மரண நாள் என்பதை அவர் ஒருவரே அறிவார். அதற்கு முன்பதாக கர்த்தாவே எங்களுக்கு இரக்கம் பாராட்டும் என்று சொல்லி அவரோடு ஒப்புரவான ஒரு வாழ்க்கையை வாழுவோம். ஏனென்றால் எப்பொழுது ஜீவன் போனாலும் நிச்சயத்துக்குள்ளே நாம் பிரவேசித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.